இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இன்று இந்து சங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னா ஒட்டுமொத்த மலேசிய இந்து சங்க உறுப்பினர்களில் பங்களிப்பு அதுக்கு அதிகமாக இருக்கின்றது. அது வட்டார ரீதியாக, மாநில ரீதியாக, தேசிய ரீதியாக ஆக ஒருங்கிணைந்து நாம வந்து மலேசிய இந்து சங்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
பிளவை ஏற்படுத்த துடிக்கும் தனிநபர்களை புறக்கணித்து வெற்றி அணியை வெற்றி பெற செய்யுங்கள், தங்க கணேசன் வேண்டுகோள். மலேசிய இந்து சங்கத்தில் பிளவை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கும் தனிநபர்களை புறக்கணித்து என் தலைமையிலான வெற்றி அணியை வெற்றி பெற செய்யுங்கள் என்று மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் தங்க கணேசன் கேட்டுக்கொண்டுள்ளார். நாங்கள் இருவரும் இணைந்தது வெளியே இருக்கும் நபர்களுக்கு வயிற்றில் புலியை காய்ச்சியது போல் ஆகிவிட்டது. தங்க கணேசனான அடியேனும் டத்தோ மோகன் சானும் இணைந்து நாட்டில் உள்ள இந்துக்களுக்கு இந்து ஆலயங்களுக்கும் சங்கத்தின் மூலம் பல்வேறு நற்காரியங்களை செய்ய முடிந்துள்ளோம். மலேசிய இந்து சங்கத்தின் தேர்தலும் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பொதுக்கூட்டம் நாளை பெட்டலிங் ஜெயா தோட்ட மாளிகையில் நடைபெறுகிறது.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தேசிய தலைவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை செம்மையாக வழிநடத்தி மலேசிய இந்து சங்கத்தை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள் என்பதில் மறுப்பதற்கில்லை. ஆக அந்த அடிப்படையில் இப்பொழுது ஒன்பதாவது தலைவராக அடியேன் பொறுப்பேற்று நாளை எங்களது ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆண்டு ஆண்டு பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, தேர்தல் ஆண்டாகவும் இருக்கின்றது. ஆக தேர்தல் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால அடியேன் என்ன கேட்டுக்கொள்றேன்னா, மலேசிய இந்து சங்க உறுப்பினர்கள் குறிப்பாக இப்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இந்த வெளி வெளி உலக தொடர்புகள், வெளி உலக ஊடுருவுகள் அதிகமாக மலேசிய இந்து சங்கத்தில் இடம்பெற்று வருகு வருகின்றது. நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். காணொலியில பார்க்கலாம் அல்லது பத்திரிகை வாயிலாம் பார்க்கலாம். நிறைய வெளி உலக தொடர்புகள், அதாவது வெளி உலக ஊடு ஊடுருவார்கள் நம்மளுடைய சங்கத்தில் ஊடுருவி நம்மை பிளவுபடுத்துவது போல காட்சி அளித்து கொண்டு வருகின்றார்கள். இதை வந்து தவிர்க்க வேண்டும். நாம் வந்து ஒரு இந்து சமய அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால ஒருங்கிணைந்து இந்து சங்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கு ஒட்டுமொத்தமாக அனைவரையும் நான் என்ன அடியேன் கேட்டுக்கொள்றேன் அப்படின்னா, எல்லோரும் ஒருங்கிணைந்து, அதாவது நாம் வந்து ஒரு ஒற்றுமையை ஒற்றுமையை இங்க வந்து நம்ம பார்க்கணும். நமக்குள்ள வந்து ஒரு பிளவு ஏற்படுத்தி இந்து சங்கத்தை வந்து ஒரு பாதாள பாதைக்கு கொண்டு செல்லாமல் போட்டி ஒரு, அதாவது எப்படி நடக்கணும் அப்படின்னா ஒரு சுமூகமான முறையில் நடந்தால் அது சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இந்து சங்கத்தில் கடந்த பல ஆண்டுகளாக இரு இருந்து செயலாக்க செயலாக்கத்தில் இருந்தவர்கள் இன்று இந்து சங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னா ஒட்டுமொத்த மலேசிய இந்து சங்க உறுப்பினர்களில் பங்களிப்பு அதுக்கு அதிகமாக இருக்கின்றது. அது வட்டார ரீதியாக, மாநில ரீதியாக, தேசிய ரீதியாக ஆக ஒருங்கிணைந்து நாம வந்து மலேசிய இந்து சங்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த மலேசிய திருநாட்டில் இந்து இந்து அமைப்புகளுக்கு ஒரு தாய் சங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு இதை வந்து அதை பிளவுபடுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டாம் என்று நான் தாழ்மையோடு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். பணிகள் இருக்கின்றது, நிறைய பணிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், செய்யவும் இருக்கின்றோம். எங்களுடைய கொள்கை அறிக்கையை நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப அதுல வந்து விவரமாக தெரிவித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அடுத்தும் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு தான் நாம் செயலாக்கத்தில் இருக்கின்றோம். இப்ப எங்களுடைய வெற்றி முன்னேறுவோம் முன்னேற்றம் அணி வெற்றி பெற்று வந்தால் இன்னும் சிறப்பாக எப்படி செயலாக்கலாம், செயல்படலாம் என்பதை திட்டமிட்டு அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் நான் அரியன் என்ன மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன், வருகின்ற மலேசிய இந்து சங்க உறுப்பினர்கள் யார் நமக்கு, அதாவது இந்த மலேசிய இந்து சங்கத்தை முன்னெடுத்து சென்றால் சிறப்பாக இந்த சங்கம் செயல்படும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க போகிறீங்க. அதை சுமூகமான முறையில வந்து நல்ல முறையில தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு தலைமைத்துவத்திட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும், நம்ம மலேசிய இந்து சங்க அனை உறுப்பினர் அனைவரையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்மை சுற்றி நம்ம வெளியே இருக்கின்றவர்கள் வெளியே இருக்கின்றவர்கள் நம்மை பார்க்கின்ற பொழுது ஒரு சமய இயக்கம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தோற்றத்தை நம்ம வந்து காட்டணும். நம்முடைய மலேசிய இந்து சங்கத்தினுடைய நடவடிக்கைகளை பார்ப்பதற்கு வெளியே இருக்கின்ற இந்துக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நம்ம வந்து கொடுக்க போறோம் அப்படின்றத காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்மளுக்கு நமக்கு அதிகமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது சமுதாயத்துல. ஆலயம் ஆலயத்தை எடுத்தாலும் பிரச்சனை, கல்வி சாலைகளை எடுத்தாலும் பிரச்சனை, ஒவ்வொரு இடத்திலையும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை நாம வந்து முன்னெடுத்து அதற்கு தீர்வு காண்பதற்கு இந்த சமூகம், இந்த இந்து சங்கம் முன்னெடுக்க வேண்டுமே ஒழிய நமக்குள்ள இன்னும் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தி அதை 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 வந்து கூறு போட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது வெற்றி வெற்றி அணியின் வந்து முன்னேறும் முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா எண் ஒன்று ஐயா கோபி அச்சுதன், ஏ கோபி அச்சுதன், அவர் வந்து எண் ஒன்றில் போட்டியிடுகின்றார். அடுத்து எண் இரண்டு ஐயா திரு ஹரிதாசன், இவர் கிடா மாநிலம். கோபி அச்சுதன் வந்து நெகிரி மாநிலம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு, எண் ஆறு அடியேன் தங்க கணேசன், சிலாங்கூர் மாநிலத்தை சேர்ந்தவன். அது போல எட்டு, எண் எட்டு எங்களுடைய முன்னாள் தேசிய தலைவர் சங்கரத்ன ரத்தோ ஆர் எஸ் மோகன் ஷான் அவர்கள் எண் எட்டில் இருக்கின்றார். அதுக்கு அடுத்து தேசிய கௌரவ பொருளாளர் ஐயா திரு தொண்டர்மணி இரா பெருமாள் அவர்கள் எண் பதிமூன்று, அவரு தான் எண் பதிமூன்று. அதுக்கு அடுத்து எண் பதினாறு எங்களுடைய தலைமை ஆசிரியர், அதாவது ஆரம்ப பள்ளி மலாய் ஆரம்ப பள்ளியில தலைமை ஆசிரியர் இருக்கின்ற ஐயா திரு ரவி அவர்கள், கே எல் ரவி, எண் பதினாறு. அதற்கு அடுத்து சதீஷ், மலாக்கா மாநிலத்தின் முன்னாள் இளைஞர் பகுதி தலைவர், எண் பதினேழு. அதற்கு அடுத்து சுகுமாரன், முன்னாள் தேசிய இளைஞர் பகுதி தலைவர், எண் பதினெட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுஜித்ரா ஜெயசீலன் எண் பத்தொன்பது. அம்மா அவர்கள் கலை கலாச்சார பகுதியை வந்து இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடு பூரா. அது மட்டும் இல்லை, திருமுறையில அவங்க குடும்பம் வந்து ஏழு தங்கப்பதக்கம் எடுத்த ஒரு ஒரு குடும்பம்னா அதுதான், அவர்கள் தான். அந்த அடிப்படையில அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் எண் இருபது ஐயா திரு தினகரன், பேராக் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் வந்து அரசாங்கத்துல நல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. இவர் மூலம் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு திறமைசாலிகளாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரிவுல அவருக்கு ஒரு திறமைகள் இருக்கின்றது. அதனாலதான் நாங்க வந்து அதாவது சும்மா எடுத்து போடலை, எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஏன் இது எல்லாம் நியமிச்சிருக்கணும் அப்படின்னா இவர்கள் மூலம் இந்த சமுதாயத்துக்கு இன்னும் சிறந்த ஒரு பங்களிப்பை வழங்க முடியும் என்பதற்காக இவர்களெல்லாம் வந்து நம்முடைய அணியில சேர்த்திருக்கின்றோம். அதான் வெற்றி என்ற அணியில சேர்த்திருக்கின்றோம். அதுதான் அடியேன் வந்து நான் வந்து என்ன மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன், வருகின்ற உறுப்பினர்கள் இந்த அணிக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று மிக தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அதாவது நாம வந்து எப்பொழுதுமே நான் தான் அடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா இயக்கங்களோடும் சரி, எல்லா அரசியல் கட்சிகளோடும் சரி இணைந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் எங்களை அவர்கள் அழைக்க வேண்டும், அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எல்லோரோடையும் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம பணியாற்றுவதற்கு எங்களுடைய குழு சரி, மலேசிய இந்து சங்கத்தில் இருக்கின்ற மத்திய செயலவை உறுப்பினர்கள் அனைவருமே கண்டிப்பாக அதை செய்வோம், அதை மறுக்க மாட்டோம்.
அதாவது எப்போதுமே இந்து சங்கத்தோட கொள்கை வந்து ஒன்று தாங்க. எந்த காலகட்டத்தில் எந்த அரசியல் கட்சி இருக்கோ அவர்களோட ஒன்றிணைந்து வேலை செய்வது நம்மளோட பண்பு. ஸோ யாரையும் இது இப்போ இல்லாத எதிர்கட்சியை கூட நம்ம வந்து புறக்கணிக்க மாட்டோம். எப்போ அரசியல் கட்சி இந்த மாநிலத்தில் வந்து பக்கத்தான் இருக்கோ அவங்களோட வேலை செய்வோம். அடுத்த மாநிலத்தை பாகிஸ்தான் இருந்துச்சு அவங்களோடையும் வேலை செய்வோம். ஸோ நமக்கு யாரும் எதிரி கிடையாது, நமக்கு வந்து எல்லோரும் நண்பர்கள் தான். ஸோ எல்லா எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடியது தான் மலேசியா இந்து சங்கம்.
எங்களுக்கு எல்லாரும் வேணும்.
இப்போ இன்னொரு இயக்கத்தை பற்றி சொன்னீங்க, அவங்களோடய நாங்கள் வேலை செய்ய தயார் தான். ஆனால் அவர்கள் எங்களோடு வேலை செய்யணும், நாங்கள் அவர்களோட வேலை செய்ய முடியாது. அவர்கள் எங்களோட வேலை செய்யணும். இந்த ஆலய நிர்வாகத்துக்கு பயிற்சி கொடுப்பதும், அவர்களுக்கு வந்து பட்டறை வைத்து ஆலயம்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அவங்க அந்த இந்த ஆலய கையேடு என்பது ஒரு பெரிய விஷயங்க. அது வந்து ரெண்டு கையேடு போட்டுட்டோம். அதில் வந்து மூணு அம்சத்தை மூணு அம்சமாக இருக்கு. ஒரு ஆலயம் எப்படி வழி நடத்த வேண்டும், ஆலயம்னா எப்படி வழி நடத்த வேண்டும் என்றதும் தெளிவுபடுத்தியிருக்கோம். ஆகம ரீதியில் ஆலயம் எப்படி இருக்கணும் என்பதும் அதில் தெளிவுபடுத்தியிருக்கோம். அடுத்து வந்து ஆலயங்க எந்தெந்த கவர்மெண்டோட அந்த அரசு அரசாங்கத்தோடு அந்த ஆர்ஓஎஸ் அப்புறம் அவங்க நிலப்பட்டா இதெல்லாமே வந்து அங்கே தெளிவாக செய்திருக்கோம். அது அது வந்து இன்னைக்கு நிறைய ஆலயங்கள் அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு அவங்க வந்து முறையாக வழி நடத்திக்கிட்டு இருக்க ஆலயங்கள் நிறைய இருக்கின்றது. இன்னும் சில ஆலயங்களை வந்து நம்ம முறையாக கொண்டு வந்துடலாம், ஆனால் டைம் எடுக்கும், உடனே செய்ய முடியாது, அது காலக்கெடு இருக்கு. கண்டிப்பாக மலேசியா இந்து சங்கம் மாய்க்காவோடையும் இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியாக கூட இருந்தாலும் சரி, இணைந்து வேலை செய்ய மலேசியா இந்து சங்கம் எப்போதும் தயாராக இருக்கின்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.